ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தமிழ் ஷார்ட் ஹேண்டில் அத்தியாயம் 3 தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இடைப்படும் உயிர்களும் எழுதும் இடமும் ஹெட்லைன் கொடுத்துருக்காங்க. இடைப்படும் உயிர்குறிகள் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இரண்டு கோடுகளுக்கு இடையே வரும் முதல் இடத்து இரண்டாம் இடத்து உயிர்குறிகள் முதலில் வரும் கோட்டுக்கு பின்னால் போடப்படும். எடுத்துக்காட்டு பாருங்கள், காடு. ஓகேவா? இப்போ காடு அப்படிங்கும்போது இக்கு ப்ளஸ் ஆன் போடுவோம். அப்போது ஆ அப்படிங்கும்போது ஃபஸ்ட் பிளேஸு, அப்போது இக்கு போட்டு ஃபஸ்ட் பிளேஸில் வவ்வல் போடுவோம் இல்லைங்களா? அப்போ இது வந்து அதாவது இப்படி கா போட்டோம்னா இது வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இங்கே வவ்வல் வைப்போம். இது என்னென்னா முன்பகுதி, இது பின்பகுதி. அப்போ நம்ம வவ்வல் எங்கே வைக்கிறோம் அப்படின்னா பின்பகுதியில் தான் வைக்கிறோம். ஓகேவா? நம்ம இங்கே வைக்கல வவ்வல், இங்கே தான் வைக்கிறோம். ஸோ அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்கள், காடு கொடுத்துருக்காங்க, கேடு கொடுத்துருக்காங்க, ஏ. அப்போது இக்கு ப்ளஸ் ஏ அப்படிங்கும்போது இங்கே தான் வவ்வல் வைக்கிறோம். ஓகேங்களா? பின்பகுதியில் தான் வைக்கிறோம். அதுக்கப்புறம் தாலி, இது வந்து முன்பகுதி பின்பகுதி, அப்போ பின்பகுதியில் வைக்கிறோம். தோழி அப்படிங்கும்போது ஓ ஸ்ட்ரோக்கு, அப்போ வந்து என்னென்னா ஓ அப்படிங்கும்போது செகண்ட் பிளேஸ் வவ்வல் எங்கே அப்படின்னா வந்து பின்பகுதியில் தான் வைக்கிறோம். ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மூன்றாம் இடத்து உயிர்க்குறிகள் வந்தால் அவற்றை வாகாக குறிக்க இரண்டாவது கோட்டின் முன்னே மூன்றாம் இடத்தில் போடப்படும். கூடி, கூடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது கூடி அப்படிங்கும்போது இக்கு ப்ளஸ் ஊ தான் வந்து கூ இல்லைங்களா? இக்கு ப்ளஸ் ஊ தான் கூ. அப்போ ஊ அப்படிங்கும்போது தேர்ட் பிளேஸு, தேர்ட் பிளேஸ் அப்படிங்கும்போது இங்கே 1 2 3. அப்போ இங்கே போடக்கூடிய ஸ்ட்ரோக்கை நம்ம எங்கே போடுவோம்னா இங்கே போடுவோம் இல்லைங்களா? அப்போ வந்து இந்த இதுக்கு இந்த செகண்ட் ஸ்ட்ரோக்குக்கு நம்ம எங்கே போடுறோம்? முன்னாடி போடுறோம். இதுக்கான வவ்வலை, இதுக்கான வவ்வலை வந்து நாங்கள் இங்கே போடுறோம். ஓகேங்களா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அங்கே எக்ஸாம்பிள் பார்க்கலாம். காடு, அப்போது கா டு. கேடு, இக்கு ப்ளஸ் ஏ டூ. தாலி, தோழி, கூடு, குடி, கூடி, கூ டி, கூடி. ஓகேங்களா? அப்போது குடி லைட்டாக. வீடு, இதுக்கான வவ்வல் நம்ம எங்கே போடுறோம்னா இங்கே போடுறோம். வீடு. இந்த ஸ்ட்ரோக்கான வவ்வல் இங்கே போடுறோம், இதுக்கான வவ்வல் இந்த சைடு போடுறோம். அதை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு விடு, அருநெறி, ஆ ரு நே ரி. இதுக்கான வவல் நம்ம இங்கேயே போட்டுறோமே, ஏன் இங்கே போடல அப்படின்னா ஆல்ரெடி நம்ம இதுக்கு வவல் வச்சுருக்கோம். ஓகேங்களா? அப்போ வந்து இதை தாண்டி இங்கே வரக்கூடாது. அதாவது இது வந்து இங்கே வச்சு இங்கே போடக்கூடாது, இது ராங். ஓகேவா? அப்போ வந்து அருநெறி, அருநெறி. நெக்ஸ்ட்டு கெடு மதி, கெடு மதி. அடினா. ஆட்சி மொழி. அலி. பாம்பு, இம்பாஸ்டோக்கு. ஓகேங்களா? பாம்பு. தீது. நெக்ஸ்ட்டு பலி. காது. ஒளி. போக. கொடி. கேலி. பொலி. கேவி. உளி. உந்து. உ இன் து உந்து. ஊடல், உ டா இல். ஊ நம்ம இந்த மாதிரி போடுவோம், இந்த மாதிரி போடுவோம் இல்லையா? இதில் ஊடல். கூடு, இக்கு ப்ளஸ் உ, இட்டு ப்ளஸ் உ, கூடு. பிடி.
நீரு, கூலி. இது என்னன்னு புரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட்டு வந்து இந்த காடு அப்படிங்கும்போது இக்கு ப்ளஸ் ஆ, ஆ அப்படிங்கும்போது நம்ம first place vowel, first place vowel அப்படிங்கும்போது நம்ம எங்கன்னா இப்படின்னா இது வந்து முன்பகுதி, இது பின்பகுதி. அப்போ நம்ம பின்பகுதியில் தான் ஸ்ட்ரோக் போடுறோம் அப்படிங்கிறதுக்காக. எழுதும் இடம் அப்படிங்கும்போது ஆ அப்படிங்கும்போது என்னென்னா ஃபஸ்ட் பிளேஸ். ஓகேவா? அப்போ வந்து நம்ம லைனில் டச் பண்ணாமல் எழுத வேணும். அதே போல் தான் கேடு, கேடு அப்படிங்கும்போது ஏ வவல், ஏ வவல் வரும். அப்போ செகண்ட் பிளேஸில் வந்து வரும். செகண்ட் பிளேஸ் அப்படிங்கும்போது லைனில் டச் பண்ணி எழுதுவோம். அதே போல் தாலி அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? தா ஆ சவுண்டு, அப்போ வந்து லைனில் டச் பண்ணக்கூடாது. இது வந்து முன்பகுதி பின்பகுதி. நம்ம எழுதும்போது என்னென்னா பின்பகுதி தான் வவல் வைக்கிறோம். ஓகேங்களா? அதுதான் இங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அருநெறின்னு கொடுத்துருக்காங்க. அருநெறின்னு கொடுத்துட்ருக்கும்போது இங்கே பாருங்கள், நம்ம ஸ்ட்ரோக் வந்து அடுத்தடுத்த பிளேஸ்லேயே போடுறோம். அப்போ ஏன் அப்படின்னா வந்து இங்கே வந்து ரு நே கொடுத்துருக்காங்க. மறுபடியும் நம்ம இங்கே போட முடியாது இல்லையா? அப்போ வந்து அருநெறி. இப்போ வந்து ஆ ரு நே ரி கொடுத்துருக்காங்கன்னா இப்போ நே கொடுத்துட்டு இந்த ரூக்கான ஸ்ட்ரோக்கை வந்து இந்த இதை வந்து நம்ம இங்கே போட முடியாது வவ்வலை. அப்போ இது ராங். அப்போ நம்ம வந்து அருநெறி அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம இங்கே தான் போட்டுக்க வேணும். ஓகேங்களா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடினா அப்படின்னாலுமே அடினா கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து இதை வந்து நம்ம இங்கே போட முடியாது. இங்கே போட்டோம்னா அது ராங்கு. ஓகேங்களா? அப்போ அடினா அப்படிங்கும்போது அடினா இப்படி தான் வர வேணும். ஓகேங்களா? ஆட்சி மொழி, ஆட்சி மொழினா வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆ இச்சி மொழி. ஓகேங்களா? ஆ போட்டு ஆ ஸ்ட்ரோக் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி போடும் இல்லையா ஆ, அதிலிருந்து ஆட்சி. ஓகேங்களா? ஆட்சி மொழி அது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாம்பு அப்படின்னா இம்பா ஸ்ட்ரோக் கொடுத்துருக்காங்க. பா தெரியும், அப்புறம் இம்பா ஸ்ட்ரோக்கு, இம்பா ப்ளஸ் உ இம்பு. ஓகேவா? அப்புறம் தீது நம்மளுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு ஒலி, ஒலிக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி ஓ போடுவோம், இப்படி ஓ போடுவோம். அப்போ நம்மளுக்கு ஒலி. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு எது டவுட்டாக வரும்? ஊடல். ஊடல் வந்து ஊ ஸ்ட்ரோக்கு நம்ம மேலே மேலே போடுற மாதிரி போடுவோம், கீழே போடுற மாதிரி போடுவோம். அப்போ வந்து ஊடல் ஈஸியாக ஜாயினிங்காக எது வருதோ அதை நம்ம போடுவோம். ஓகேங்களா? இதையும் கொடுத்துருக்காங்க. கனி, கா நீ கனி. கோழி, கோ லி கோழி. கூனி, கூ ஊ சவுண்ட்னா தேர்ட் பிளேஸில், அப்போது கூனி. நெக்ஸ்ட்டு கிளி, கிளி. Thank you friends.